வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரையிலே நிறைவு பெற்றிருக்கின்ற சில நிமிடங்களில் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இந்த மாநாட்டினுடைய பிளஸ் மைனஸ் போன்றவற்றை இதில் பகிரலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக ஒரு நீண்ட ஒரு பெரிய மாநாடாக இல்லாமல் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு குறுகிய கால அளவோடு இந்த மாநாடு நிறைவு பெற்றிருக்கின்றது. பல லட்சக்கணக்கானவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அவர்கள் ரசிகர்களா, வாக்காளர்களா, அல்லது அவர்கள் தொண்டர்களா, மக்களா என்கின்ற வாத பிரதிவாதங்களை இனி நீங்கள் பல இடங்களிலே பார்க்க முடியும். அதே போல் அதற்கான விடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தான் கிடைக்கவும் போகிறது. இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே நிகழ்வினுடைய தொகுப்பாளராக திரு ராஜ்மோகன் கடமையாற்றியிருந்தார். அவரை தனிப்பட்ட ரீதியாக அறிந்தவன். அவருடைய மொழியாடல், சொல்லாடல், பேச்சுவன்மை எல்லாமே நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவர் ஒரு பேச்சாளராக பாவிக்காமல் தொகுப்பாளராக மாத்திரமே அவரை நிறுத்தி கொண்டது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெருடலாக இருந்தது. ஏனென்றால் அந்த மேடையிலே விஜயை தவிர பேசிய மற்றவர்களுடைய பேச்சுக்கள் பெரிதாக கவர்ச்சிகரமாக இல்லை, அர்ஜுன் ஆதவ் உட்பட. ஏனென்றால் அவர்கள் ஏதோ ஒப்புக்குச்சப்பாக பேசியவர்களாக அல்லது ஒரு மேடையை கவரக்கூடிய பேச்சாளர்களாக எனக்கு படவில்லை. கொள்கைகளை சொல்கின்ற அல்லது முக்கியமான விடயங்களை பகிர்கின்ற இடங்களில் அவர்கள் வரலாமே ஒழிய அவர்களை தாண்டி அந்த மேடையை விஜயை தாண்டி ஒருவர் கேப்சர் பண்ணி வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் சிறந்த பேச்சாளர்கள் வேண்டும். நாங்கள் வைகோவை பார்த்திருக்கிறோம், அதற்கு பிறகு நாஞ்சில் சம்பத்தை பார்த்திருக்கிறோம். ஏன் இப்போது கூட தமிழகத்திலே சீமான் என்கின்ற ஒரு சிறந்த பேச்சாளர் மூலமாகத்தான் நாம் தமிழர் கட்சியின் மூலமாக பல இளைஞர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் பேசுகின்ற விடயங்களிலே தர்க்க ரீதியான முரண்கள் இருக்கலாம் அல்லது வாத பிரதிவாதங்கள் சிலருக்கு இருக்கலாம். ஆனால் அவர் பேசுகின்ற அந்த முறை அது பலரை உள்வாங்க வைத்திருக்கிறது. ஒரு சிறந்த பேச்சாளரால் தான் ஒரு கூட்டத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க முடியும். அதுவும் இதுபோன்ற மாநாடுகளில் வந்து பேச்சாளர்களை கவனம் செலுத்த வேண்டிய விடயம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருக்கிறது. எனவே ராஜ்மோகன் போன்றவர்களை ஒரு தொகுப்பாளரான ஒரு கட்டுக்குள் வைத்துக் கொள்ளாமல் அவர்களை உங்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருவராக ஒரு பேச்சாளராக பாவிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மறுபுறத்திலே என்னதான் அறிந்தவராக இருந்தாலும் பொது வேலைக்கு வருகின்ற வேளையில் விமர்சனங்கள் இருக்கும். குறி குறிப்பாக இந்த தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பிலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. சிறுவர்களுடைய கட்சி அல்லது பாடசாலை மாணவர்களுடைய கட்சி என்று ட்ரோல் மெட்டீரியலுக்கு இதை பாவிப்பார்கள். அதற்கு சில பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுப்பதை போல இது ப்ரிப்பரேஷன் இல்லாததாலா அல்லது ஒரு உணர்வு பூர்வமாக வந்ததான்னு எனக்கு தெரியவில்லை. அந்த மேடையில் இருக்கின்றவர்களுக்கு தான் அது தெரியும். ஆனால் ராஜ்மோகன் அவர்களுடைய வார்த்தையிலேயே வந்திருந்த ஒரு விடயம், பெரியவர்கள் இருக்கின்ற இடத்தில் இந்த சிறுவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறார்கள் என்று அதுவே ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இது போன்ற மேடைகளிலே கவனமான வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டும். அதே போல சந்திரன் வந்து விட்டார், சூரியன் மறைகிறது என்று சொல்லி அவர்கள் ஒரு சிம்போலிக்காக அதை திமுகவுக்கு எதிராக பாவிக்கிறார்கள். ஆனால் அதே திமுக நாளை சூரியனுடைய அந்த ஒளி தொடர்பிலே அவர்கள் பேச வந்து விட்டால், சூரியனுடைய ஒளியை எடுத்துத்தானே சந்திரன் ஒளிர்கிறது என்று பேச வந்து விட்டால் அது அப்படியே பேக்ஃபயராக மாறிவிடும். எனவே இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து விட்டு பொது மேடைகளிலே வார்த்தைகளை விடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மறுபுறத்திலே அதான் அவர் ஒரு ப்ரிப்பேர்டான ஒரு பேச்சாளராக கொண்டு வந்தால் அது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். என்றால் சீமானை நான் ஏற்கனவே சொன்னதை போல சீமான் ஒரு சிறந்த பேச்சாளர். இந்த பேச்சின் மூலமாகத்தான் இன்றைக்கு இத்தனை ஆண்டுகளாக நாம் தமிழரின் பால் இளைஞர்களை உள்வாங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். மறுபுறத்தில் சீமான் தொடர்பாக இன்னொரு விமர்சனம் இருக்கிறது. அண்மையிலே அவர் ஒரு மேடையில் நடந்து கொண்ட ஒரு விதம், ஒரு தலைவராக அவர் தன்னை பதப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் தேசியம் சார்ந்து நிற்கக்கூடியவர்களுக்கு முதலாவது அரணே சுய ஒழுக்கம் தான். ஒரு தலைவனுக்கு அது மிக முக்கியமாக இருக்க வேண்டும். கட்டுப்பாடும் அந்த கட்டுப்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்துவதும் மிக முக்கியமானது. உணர்ச்சி வசப்பட்டு இறங்கி அவர் நடந்து கொண்ட விதம் என்பது ஒரு தலைவராக அவர் என்னை தன்னும் பதப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. சில நண்பர்களுக்கு நான் இதை சொல்கின்ற வேளையிலே கோபம் வரலாம். ஒன்றே என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அண்ணன் சீமான் அவர்களோடு சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு ரெகுலரான வானொலி இன்டர்வியூ செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்து நெருங்கி பழகி இருக்கக்கூடிய ஒருவன் என்கின்ற அடிப்படையில் எனக்கும் அந்த உரிமை இருக்கிறது அவர் தொடர்பான விமர்சனத்தை முன்வைப்பதற்கு. அந்த அடிப்படையில் தான் முன்வைக்கிறேன். நீண்ட காலமாக ஒரு அடுக்கடுக்கான வானொலி நேர்காணல்களை அவரோடு நான் செய்திருக்கிறேன். அது அந்த நேரங்களில் தனிப்பட்ட ரீதியாக பேசுவதற்கான இன்டர்வியூக்கு முன்னரும் பின்னரும் சரி பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் ஒரு தம்பியாக, ஒரு சகோதரனாக அல்லது ஒரு பொதுவெளிக்கு வருகின்ற வழியில் ஊடகவியலாளர்களாக நாங்கள் விமர்சனங்களை எல்லார் பாலும் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டுதான் இருப்போம். மறுபுறத்தில் விஜயனுடைய மாநாட்டுக்கே நாங்கள் வந்து விடலாம். ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த பேச்சாளர்களுடைய விடயத்துக்கு வருகிறோம். அதிலே ஆதவ் அர்ஜுனா இந்த இனி விவாத மேடைகளில் பேசுவார்கள், ஏன் எம்ஜிஆர்னுடைய படத்தையும் அண்ணாவினுடைய படத்தையும் வைத்தார் என்கின்ற கேள்விக்கான விடையை கொடுத்திருந்தார். ஒரு புறம் அது ஒரு நியாயமாகப்பட்டாலும் மறுபுறத்தில் இது எனக்கு அந்த கமல் பிக் பாஸில் சோஷியல் மீடியாவில் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகத்திலும் ஒருவரை வைத்திருக்கிறார்களா சோஷியல் மீடியாவில் நடக்கிற விஷயங்களுக்கு பதில் சொல்வதற்கு என்று தோன்றியது. இது அவர்களுடைய முடிவுதான். ஆனால் எதிர்காலத்தில் எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லாமல் பொருத்தமானவற்றுக்கு மட்டும் பதில் சொல்வார்களாக இருந்தால் அது அழகாக இருக்கும். இனி விஜயனுடைய பேச்சுக்கு நாங்கள் வரலாம். விஜய் வந்ததுமே சிங்கத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். சரி, ஏதோ குட்டி கதை சொல்ல போறார் என்று சொல்லி பார்த்தால் கடைசியாக சிங்கம் என்று தன்னைத்தானே அவர் டிக்ளேர் பண்ணிக் கொள்கிறார். ஒரு மாபெரும் கூட்டத்துக்கு நடுவே ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய ஒருவர் தன்னை அப்படி அறிமுகப்படுத்திக் கொள்கிறார் என்பது ஒரு புறத்திலே ஒரு நடிகராக அது சரியாக இருக்கு, மறுபுறத்திலே கொஞ்சம் உறுத்தலாகவும் இருந்தது. ஆனால் அது நேரடியாகவே நாம் தமிழர் கட்சி உட்பட அவரை எதிர்க்கின்றவர்களுக்கான ஒரு பதிலாகவும் இருந்தது. தேவைப்படுகின்ற வேளையிலே தான் சிங்கம் வெளியிலே வரும், தனக்குத்தானே ஒரு காட்டை வரையறுத்து கொண்டு அதற்குள்ளே செயல்படும் என்கின்றதெல்லாம் அவர் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்களுக்கு அவர் கொடுத்த ஒரு சுவையான பதிலாக இருந்தாலும் தன்னைத்தானே அவர் ஒரு சிங்கமாக டிக்ளேர் பண்ணி கொண்டது அந்த பேச்சிலே ஆரம்பத்திலேயே சில இடங்களிலே ஒரு உறுத்தலை கொண்டு வந்திருந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக அவருடைய பேச்சை பார்க்கின்ற வேளையில் முதலாவது மாநாட்டை விட இந்த இரண்டாவது மாநாட்டுக்கு அவர் நிறையவே உள்வாங்கி இருக்கிறார் என்பதை உணரக்கூடியதாக இருந்தது. பேச்சிலும் முதிர்ச்சியை தென்பட்டிருந்தது. மறுபுறத்திலையும் இந்த விஜயகாந்த் தொடர்பாக ஒரு பேச்சு நீண்ட காலமாக இருந்து கொண்டே இருந்தது. அதுவும் குறிப்பாக பிரேமலதா விஜய விஜயகாந்த் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். விஜய் தன்னுடைய குருவாக விஜயகாந்தை அறிவித்தால் விஜயகாந்துடைய படங்களை பாவிப்பதற்கு எந்த தடையுமே இல்லை என்று. குரு என்பதை தாண்டி இன்று இந்த மேடையிலே வைத்து, அதுவும் குறிப்பாக மதுரை மண்ணிலே வைத்து, விஜயகாந்தனுடைய மதுரை மண்ணிலே வைத்து எம்ஜிஆரையும் ஒப்பிட்டு விஜயகாந்தையும் ஒப்பிட்டு அண்ணன் விஜயகாந்த் என்று சொல்லிவிட்டு அவருடைய தம்பியாக நான் வருகிறேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை என்னை தேமுதிக எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது என்று தெரியாது. குரு என்பதை தாண்டி அண்ணனாக விஜயகாந்தை டிக்ளேர் செய்திருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்களா அல்லது நான் ஏற்கனவே நம்பிக்கொண்டிருக்கின்ற தேமுதிக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய ஒரு கூட்டணி உருவாகுமா என்பதற்கான ஒரு விடயமாகத்தான் இதை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்து அண்மையில் இன்னொரு விடயம், இன்னொரு இன்டர்வியூ ஒன்று பார்க்க முடிந்தது. அதில் ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் சொல்கிறார், ஸ்டாலின் வர்சஸ் விஜய் என்பதிலே தான் இப்போது திமுக இருக்கிறது. உதயை முன்னிலைப்படுத்தவில்லை ஏனென்றால் ஸ்டாலின் விஜய் என்கின்றதை இருக்கட்டும், உதய தேவைப்படுகின்ற நேரத்தில் முன்னிலைப்படுத்தி கொண்டு வருவோம் என்கின்ற ஒரு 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 ஸ்ட்ராட்டஜியாக அவர்கள் அதை பாவிக்கிறார்கள் என்பதை அவர் சொல்லியிருந்தார். இது விஜய்க்கும் உரைத்திருக்கிறதா என்னவோ தெரியாது. இவ்வளவு காலம் ப்ரோ ப்ரோ போட்டு கொண்டு வந்தவர் என்று அங்கிள் என்று சொல்கிறார். இதன் மூலமாக ப்ரோவை உள்ளே கொண்டு வருகிறார். அவருடைய பாணியிலே சொல்வதாக இருந்தால் ஸ்டாலினை அங்கிளாக்கி கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் இந்த விஜய் ஸ்டாலின் இருக்க போகிறது. அதற்கு பிறகு நீண்ட கால ஒரு அரசியல் நிலைப்பாடாக விஜய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு கணிசமான வாக்கினை பெறுவாராக இருந்தால் நிச்சயமாக அது விஜய் உதயாக மாறப்போகிறது. அப்படி மாறுகின்ற வேளையிலே இவர் தன்னை அப்டேட் பண்ணிக்கொள்ள வேண்டும். அல்லது விட்டால் விஜய் சீனியர் ஆகி விடுவார். உதய் வந்து விஜய் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டு அவர் ஃப்ரெஷராக வருவதைப் போல வரலாம். எனவே விஜயும் அந்த ஸ்ட்ராட்டஜியை கையாள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே ஸ்டாலினை அங்கிளாக்கி கொண்டு ப்ரோவாக உதயை கொண்டு வருகிறாரா என்கின்ற ஒரு சந்தேகத்தை அல்லது அவருடைய வியூகமாக அது இருக்கிறதா என்பதையும் நாங்கள் இதிலே பார்க்க வேண்டியிருக்கிறது. மறுபுறத்திலே தன்னுடைய கொள்கைகள் என்ன, தன்னுடைய எதிரிகள் யார், பாஜக திமுக தான் தன்னுடைய அரசியல் கொள்கை ரீதியான எதிரிகள் என்பதை மீண்டும் மீண்டும் திட்டவட்டமாக சொல்கிறார். கடந்த மாநாட்டிலே அதிமுக தொடர்புகளை விமர்சிக்காமல் இருந்தவர் இந்த முறை அதிமுகவையும் நேரடியாக விமர்சிக்கிறார். மறுபுறத்திலே அவர் எடுத்திருக்கின்ற ஆயுதம் முதியவர்கள், தாய்மார்கள், குழந்தைகள், பெற்றோர்கள். இதைத்தான் அவர் எடுக்கிறார். உங்கள் வீட்டு விஜயாக, உங்கள் விஜயாக, உங்கள் விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய் என்பதை மக்கள் மத்தியிலே பதிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பவர் உங்கள் விஜய் என்று சினிமாவில் எப்படி பதிய வைத்தார்களோ அதே போல இப்போதும் அரசியலும் அதையே கையிலே எடுத்திருக்கிறார் என்பதை போல தான் தெரிகிறது, உங்கள் விஜய், உங்கள் விஜய் என்று. இன்னொன்று, அவர் இந்த வேட்பாளர்களை அறிவிக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு மதுரையினுடைய தொகுதியாக அறிவிக்கும் போது விஜய், விஜய், விஜய் என்று சொல்கின்ற வேளையில் ஒரு பக்கம் அது ஒரு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரா என்கின்ற எண்ணம் இருந்தது. மறுபுறத்திலே தமிழக வெற்றிக் கழகம் போன்ற ஒரு புதிய கட்சி, அதுவும் விஜய் போன்ற ஒரு ஸ்டாரை வைத்துக் கொண்டு வரக்கூடிய கட்சிக்கு விஜய் தான் அங்கே முகம். அவர் ஒரு படத்திலே பேசுவதை போல அந்த முகம்தான் பிராண்ட்ன்றதை போல இங்கே விஜய் தான் முகம். வேட்பாளர்கள் ஃப்ரெஷர்ஸாகத்தான் இருக்க போகிறார்கள். எனவே வேட்பாளர்கள் அந்தந்த பிராந்தியத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு பரிச்சயமாக இருப்பது விஜய் தான். எனவே அதை விதைக்க ஆரம்பிக்கிறாரா, இது எப்படி ஆக போகிறது என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும். இப்பவே நாங்கள் சொல்ல முடியாது. சில வேளை அது ஒரு ப்ளஸ்ஸாகவும் மாறிக்கொள்ளலாம், சில வேளை அது ஒரு நெகட்டிவாகவும் மாறிக்கொள்ளலாம். ஒட்டுமொத்தமாக ஓரளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. மதுரை மக்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுப்பேன் என்று தன்னுடைய உரையிலே சொல்லியிருக்கிறார். எப்படி செயல்படுத்தப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் மறுபுறத்திலே நிச்சயமாக கூடி இருக்கக்கூடிய இந்த பல லட்சக்கணக்கானவர்கள் என்பது ஆளும் தரப்புக்கும் சரி அல்லது அவரை எதிர்க்கின்ற தரப்புக்கும் சரி மீண்டும் ஒரு தடவை கதிகலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். இந்த கருத்து கணிப்புகள் வெளியாகின்ற முடிவுகள் உண்மையாகின்ற பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கணிசமான அளவு ஒரு தாக்கத்தினை தமிழக வெற்றிக் கழகம் உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு இனி வரப்போகின்ற காலத்திலே அவர்கள் செய்யக்கூடிய நடவடிக்கைகளும் நிச்சயமாக அவர்களுக்கு கை கொடுக்கும் அல்லது கை கொடுக்காமல் போகலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.